அந்த பாலியல் காரணங்களுக்காகவும் அந்த கருத்துக்களுக்காகவும் நடத்தப்பட்ட நிகழ்ச்சி அல்ல என்பதுதான் என்னால கூற முடியுதே தவிர, ஆண்கள் எதுக்காக அதை ஒதுக்கி வைக்க அந்த நிகழ்ச்சியிலிருந்து ஒதுக்கி வைத்தார்கள் என்பதை எனக்கு தெளிவாக கூற முடியலை. ஆனால் என்னுடைய கருத்தை இங்கே கூற விரும்புகிறேன். ஏனென்றால் இது பெண்கள் கொடுமைப்படுத்திய விஷயம், பெண்கள் மிகவும் கஷ்டப்பட்ட விஷயம் என்பதால் ஆண்கள் ஒருவேளை அதை உங்களை மாதிரி இப்போ ஒத்துக்கொள்ளாதவர்களாக இருப்பார்களோ என்று எண்ணிதான் அவர்களை ஒதுக்கி வைத்தார்கள் என்று நான் கருதுகிறேன்.
செம்மொழி மாநாட்டிலே அம்மையார் ஒரு கருத்தினை பதிவு செய்தார். அதனை இந்த அமர்வின் தலைவர் என்ற முறையிலே மாற்று கருத்தை பதிவு செய்ய வேண்டும். நமது மாண்புமிகு முதலமைச்சர் சாதி இரண்டொழிய வேறில்லை என்று சாதியினை ஒழிப்பதிலே அல்லும் பகலும் அரும்பாடுபட்டு வருகின்ற நேரத்திலே அவரை ஒரு சாதியினை சேர்ந்தவர் என்று பதிவு செய்யாமல் அவர் எல்லா சாதிக்கும் பொதுவானவர், எல்லா சாதியிலும் மேம்பட்டவர், தமிழ் சாதியை சேர்ந்தவர் என்பதனை இங்கே பதிவு செய்ய விரும்புகின்றேன். இல்ல, சொல்லக்கூடாது, அது சொல்லக்கூடாது, அது சொல்லக்கூடாது, அது சொல்லக்கூடாது, நிச்சயமா சொல்லக்கூடாது. எனவே இந்த ஒரு செய்தியினை இங்கே தலைவர் என்ற முறையிலே பதிவு செய்ய விரும்புகின்றேன். தற்பொழுது அம்மையாருடைய கேள்விக்கு கட்டுரையாளர் பதில் அளிப்பார்.
அந்த அம்மா வந்துட்டு சாமுண்டின்னு ஒரு சிறுகதை தொகுதி எழுதியிருக்காங்க. அதுல சாமுண்டின்ற கதையே வந்துட்டு பாலியல் குறியீடுகளுக்காகத்தான் இந்த செவ்வாய் சாமி கும்பிடுற விஷயத்தை பயன்படுத்துறாங்கன்னு அந்த அம்மா பதிவு செஞ்சிருக்காங்க. சு தமிழ்ச்செல்வியுடைய சாமுண்டின்ற கதை தஞ்சை மாவட்டத்துல இருந்து மைக்ரேட் ஆகி போய் இப்ப இந்த மதுரை மாவட்டத்தில் இருக்கிற ஒரு குறிப்பிட்ட சமூகம், அந்த சமூகமும் இந்த செவ்வாய் சாமி கும்பிடுவதை இந்த பாலியல் விஷயத்திற்காக மட்டும், அதனுடைய ஆற்றாமை அதனுடைய நிறைவேறுவதற்காக அல்லது அதை அதனுடைய சடங்குகளை கொண்டாடுவதற்காகத்தான் இன்றும் செய்து கொண்டிருக்கின்றன. அதனால அவங்களுடைய கருத்துக்கு மறுப்பு தெரிவிப்பதற்காக என்னுடைய கருத்து.
ரெண்டு செய்தி இப்ப தெளிவா இருக்கு. பெண் பார்வை ஆண் பார்வை என்பதை நான் முதல்ல எடுத்துக்கவே இல்லை. இந்த சமூகத்தில் நிலவும் பண்பாட்டு சடங்கம்சங்களை எப்படி நான் பார்க்கிறேன் என்பதுதான். ஏன்னு கேட்டா, நான் முதல்ல சொன்ன சாதி இல்லை என்பது வேறு, சமூகத்தில் அது கட்டுடைப்படாமல் கட்டு உடைவுபடாமல் இருக்குது என்பதும் ஒரு உண்மை, யதார்த்த உண்மை. உடையார் சமூகத்துல அடை கட்டுறாங்கன்னு சொன்னேன். அந்த அடை மேல் வைக்கிற அந்த சிறு சிறு வகையில வந்து லிங்கம் போன்று கொம்பு போன்று செய்து கொள்வதும், அந்த அடைக்கு தொடர்பான விஷயங்களை பேசிக் கொள்வதும் பாடலே இருக்கு. நாட்டுப்புற பாடல்ல ஆ சிவசுப்பிரமணியம் அவர்கள், அதாவது அவர் தூத்துக்குடி சார்ந்த ஒரு மிக சிறந்த நாட்டுப்புறையியல் ஆய்வாளர். அந்த ஆய்வாளர்கிட்ட நான் ரெண்டு பேருமே விரிவாக பேசியிருக்கோம். என்னுடைய ஒரே ஒரு நாவல்ல அந்த வாழ்க்கை முழுசும் சொல்லியிருக்கேன். ஏன்னு கேட்டா, இது வந்து அம்மையார் சொல்லுது வந்து அவங்க சொல்லிட்டாங்க, ஒரே ஒரு நம்பிக்கை அடிப்படையானது, நேர்த்திக்கடன் சார்ந்த விஷயமானதுன்னு சொன்னாங்க. அப்படிதான் நினைக்கிறேன். இது உண்மை. நம்பிக்கையும் நேர்த்தியும் அது உள்ள இருக்கு. ஏன்னா ஒரு காலத்தில் ஆண்கள், அது நில உடைமை சமூகம் என்பது ஆணாதிக்க சமூகத்தினுடைய உச்சம். அங்க பெண்களுக்கு எந்த உரிமையும் வழங்கப்படவில்லை என்பதை நான் கவனத்தில் கொள்றேன். ரெண்டாவது, இந்த நார்த்தை மாறாங்கிறது நான் வந்து இன்ன வரைக்கும் நான் இந்த ஆய்வாளர்கிட்ட சொல்லிட்டு வரேன், நான் கண்ணால பார்த்தேன் எங்க அத்தையை அடிச்சதையும் எங்க ஆத்தா அடிச்சதையும் அந்த மரம் செத்து போனதையும். அதற்கு பிற்பாடு இன்னொரு உண்மையை சொல்லிடுறேன், நீ தப்பா எப்படி என்ன, அதாவது நான் மூடநம்பிக்கை சார்ந்தவன் அல்ல, நான் முற்றிலும் பகுத்தறிவு நோக்கத்தில் பகுத்தறிவாளனாகவே மார்க்சிய வழிகாட்டலில் இயங்கிக் கொண்டிருப்பவன். இன்று கூட என் மகள் அதே போல் பயன்படுத்தி அந்த எலுமிச்சை மரம் இறந்து போனதுதான் என்னை வியப்பில் ஆழ்த்தியது மட்டுமல்ல, இந்த நாவல் எழுதும் போது என் மகள் பிறக்கவில்லை. அதுதான் எனக்கு இன்னும் ஆய்வாளர்கள் ஆய்வுபடுத்தணும்னு சொல்லிட்டு தவிர எனக்கு தனிப்பட்ட கருத்து எந்த வாய்ப்பாடு இல்லை. நிச்சயம் சொல்றேன், என் பதிவுகள் என் மக்களிடம் அன்றாடம் புழக்கத்தில் உள்ள பண்பாட்டு அம்சங்கள் எல்லாமே இருக்கு, அத்தனைக்கும் டாக்குமெண்ட் இருக்கு. அதனால நன்றி. இதுல எனக்கு தனிப்பட்ட கருத்து இல்லை, மக்களுடைய வாழ்க்கை. நன்றி.
இந்த புங்கங்கட்டை என்பது 24 மணி நேரம் எண்ணெய் கசிவோடு இருக்கக்கூடிய ஒரு விதை. அதனால் அந்த எண்ணெய் பசை அதில் இருப்பதனால் அந்த கிருமிகள் அண்டாமல் இருக்கும்போது அந்த நோய் வராமல் இருக்கலாம் என்பது என்னோட கருத்து. நான் வேதியியல் ஆய்வாளராக மின்வாரியத்தில் இருக்கிறேன். தினந்தோறும் நீரையும் நிலத்தையும் மண்ணையும் கரியையும் எண்ணெயையும் ஆய்வு செய்கின்ற பணி அந்த பணி. அதனால் இந்த ஐயாவோட அந்த கேள்வி கூட, அந்த நார்த்தை மரம் சொன்னீங்கல்ல, அது கூட நான் வேதியியல் பட்டம் பெறும்போது கூட மண்ணை ஆய்வு செய்துதான் அந்த பட்டத்தை பெற்றேன். அதில் தென்னை மரம் வந்து ஒரு தோப்பு வந்து ஒரு 1000 மரங்கள்ல ஒரு 500 மரங்கள் வந்து ரொம்ப பட்டு போய் தென்னைகள்லாம் மடிஞ்சு விழுகிற அளவுல இருந்தது. அப்ப நான் எனக்கு அந்த பாடத்திட்டத்தை நான் ப்ராஜெக்ட் ஒர்க் குடுமியான்மலை அண்ணா பழப்பண்ணையில எனக்கு அந்த 3 மாதம் கொடுத்திருந்தார்கள். என்னுடைய பேராசிரியரிடம் நான் அதை சொன்ன பொழுது, அந்த விவசாயி தினம் ஒரு இளநீர் கொலை கொடுத்தாருன்னா வாங்கிட்டு வா, நம்ம அந்த விவசாயியை தேத்தி விடுவோம் அப்படின்னு சொன்னாரு. நானும் தினமும் அதை ஒரு குலை இளநீர் பேருந்துல ஏத்தி குடுமியான்மலை கொண்டு வந்து சேர்ப்பேன். எல்லாம் வெட்டி அதுக்கான ஆய்வுகள் பாத்தீங்கன்னா அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாமே 1 கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த கருவிகள். அதுல ஆய்வு செய்த பொழுது சுத்தமாக பொட்டாசியம் என்ற சத்து அந்த மண்ணிலே இல்லை என்பதை வரையறுத்து அதை நாங்கள் ஒரு உரக்கம்பெனிக்கு அதை தனியாகவே எனது பேராசிரியர் எழுதி பொட்டாசியத்தின் அளவை அதிகப்படுத்திய உரத்தை வாங்கி அந்த விவசாயி அதற்கான பணத்தை குறைந்த மானியத்தில் கிடைக்கவும் ஏற்பாடு செய்து அடுத்த 6 மாதத்தில் பசுமை கலந்த ஒரு தோட்டமாக அது மாறியது. அதனால் மண்ணின் சத்தை நீங்கள் குறை சொல்லாமல் நம்ம எந்த ஒரு காரணத்தையும் திரிக்கவே முடியாது என்பதிலே நான் திண்ணமாக இருக்கிறேன். ஏனென்றால் ஒரு அறிவியல் பிடித்த ஒரு அறிவியல் Tamil என்ற ஒரு கருத்தரங்கிலே இப்படி ஒரு செய்தியினை முன்வைப்பதிலே நான் பெருமையும் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான விளக்கம், பாராட்டுகின்றேன்.
உங்களை பத்தி நமக்கு
அதாங்க புங்கன் கொட்டையில ஓடு வந்து போயிடுங்க,
ஐயா, ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கொள்வதை தவிர்ப்பது நலம்.
ஓடு வந்து போயிடுங்கய்யா.
இது ஒரு அறிவியல் கூட்டம், ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கொள்ள வேண்டாம்.
ஓடு வந்து போயிடும். அந்த விதை பருப்பு மட்டும்தான் வந்து
மேடையை பார்த்து பேசவும்.
விதை பருப்பு மட்டும்தான் வந்து தெரியும். அது வந்து எண்ணெய் கசிவோட இருக்கும். குழந்தையோட அந்த இடுப்பு பகுதி முழுக்கவுமே அந்த எண்ணெய் பசை ஒட்டி இருக்கும். நன்றாக கவனித்தால் தெரியும். அதனால அந்த கிருமிகள் அண்டுவதுங்கிறது இருக்காது. நீங்கள் ஒரு உதாரணத்திற்கு பித்த வெடிப்பு உள்ளவங்க நீங்க ஏதோ கிரீம் எல்லாம் போடுறீங்கல்ல, ஒண்ணுமே செய்ய வேண்டாம். நீங்க நல்லா இரவு சோப்பு போட்டு கழுவிட்டு நல்லெண்ணெயை சுட வச்சுட்டு ஆற வச்சுட்டு தடவிட்டு வாங்க. நாலே நாள்ல அது மூடி உங்களுக்கு அது சரியா குணமாகும். நீங்க வேற எந்த இதுவும் போட வேண்டியதில்லை. அதே மாதிரி முடிஞ்சா ரொம்ப அதிகம் பாதிக்கப்பட்டவங்க எலுமிச்சை சாறு இருக்கு பாருங்க, அதை பிழிஞ்சு விட்டுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு சுடுதண்ணியில கழுவிட்டு அதுல நீங்க எண்ணெய் தடவிட்டு வாங்க. ஏதோ ஒரு எண்ணெய் தடவுங்க, உங்களுக்கு அது ஒரு வாரத்துல அந்த அது மூடி அந்த சேலையை பிடிச்சி இழுக்கிறது, வேஷ்டியை பிடிச்சி இழுக்கிறதெல்லாம் இருக்கவே இருக்காது. அது வந்து நான் வந்து செய்முறை மூலம் நான் அதை வந்து நான் ஒரு சித்த மருத்துவ ஆய்வும் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. அதாவது ஒவ்வொரு இப்போ ஒரு கீரைனா மணத்தக்காளி கீரைனா அதுல ஒரு 100 கிராம்ல என்னென்ன மினரல்ஸ், என்னென்ன தாதுக்கள் இருக்குங்கிறத ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி 200 பொருள்களுக்கு நான் வந்து ஆய்வு பண்ணியிருக்கேங்க.
நன்றி. தலைப்பை ஒட்டி பேசவும்.
ஒரே ஒரு செய்தி, நான் இந்த புங்கனை பற்றி இன்று ஒரு செய்தியை பதிவு செய்ய வேண்டியிருக்கு. எங்க ஊர்ல எங்க மக்கள் தெரிஞ்ச பழக்கம், சில பெண்கள் வந்து பெண் குழந்தைகள் வயதுக்கு வருவது காலதாமதம் ஆகும். இன்னொன்னு, சின்ன பிள்ளைகளுக்கு பல்லு முளைக்காது. அப்ப ரெண்டு இடத்துல என்ன செய்யறாங்கன்னா, நான் பூடகமா சொல்லிடுறேன், புங்கனுடைய வேரின் மையத்தை எடுத்து மையத்தை அழுத்தமாக்கி கீறி விடுவார்கள், பல் முளைக்கும், அந்த பெண் பூ பெய்வாள் என்பது. இது நான் சொல்லல, என்னை தாயிடம் இருந்து பிரித்த மருத்துவச்சி சொன்ன சான்று. இதோட நான் இதை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். உண்மையா இது நல்ல கேள்வி. ஆரியர்கள் இங்கே வரும்போது ஒட்டுமொத்தமாக உடனே குடியேறவே இல்லை. பல்வேறு காலகட்டங்களில் சிறு சிறு குழுக்களாக வந்து அவர்களிடையே ஒற்றுமை இல்லாமலும் போராடி, அதுக்கு கோசாம்பியினுடைய நூல்கள் ஆதாரம். அவர்கள் பின்னால் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பின்னே அவர்கள் ஒருங்கிணைந்துதான் ஒரு திட்டம் வந்து அவர்களுக்குள்ளேயே ஒண்ணு இணைஞ்சுதான் வந்திருக்கு. அது சங்க இலக்கியங்கள் சான்று இருக்கு. ஆரியல் வருவதற்கு முன்னவே இங்கே சாதிகள் வர்ணமாக, அது வேத மத வர்ணமாக இல்லாமல் Tamil வர்ணமாக இருந்தது. வேந்தன், அந்த Tamil சொல்லுவாங்க, முதல்ல வேந்தனை வச்சு வேளாண்மை முடிப்போம். அது 4 வர்ணர்கள் தான் இருந்தாங்க. ஆனா ஆரியர்கள் வந்த பிற்பாடு பிராமண, சத்திரிய, வைசிய, சூத்திரன் சொன்னோம். இந்த நிலைப்பாட்டை வந்து சங்க இலக்கியங்கள் சான்று இருக்கு. நன்றி, வணக்கம்.